டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிகளுக்கான இங்கிலாந்தினுடைய உத்தேச அணி விவரம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து இங்கிலாந்து அணி தேர்வு செய்யப்படும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அணியை பொறுத்தவரையில் இம்முறை தேர்வு செய்யப்பட்டிருக்கின்ற அணியிலே ஹரி புரூக் தலைவர், Rehan Ahmed, Jofra Archer, Tom Banton wicket காப்பாளர், Jacob Bethell, Jos Buttler wicket காப்பாளர், சாம் கரான், லியம் டோசன், அதே போன்று Ben Duckett, Will Jacks, Jamie Overton, Adil Rashid, Phil Salt, Josh Tongue, Luke Wood ஆகியோருடைய பேர் விவரம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக இதிலே லிவிங்ஸ்டன் இம்முறை இங்கிலாந்தினுடைய உலக கிண்ணத்துக்கான உத்தேச குழாமிலே பேரிடப்படவில்லை என்பது ஞாபகப்படுத்தத்தக்கது. அண்மையில் இடம்பெற்றிருந்த ஐபிஎல் போட்டிகளுக்கான ஏலத்தில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி இவரை பதிமூன்று கோடிக்கு ஏலத்திலே பெற்றிருந்தது. இந்தியாவிலே இடம்பெறப் போகின்ற ஐபிஎல் போட்டிகளுக்காக இந்த வீரரை பதிமூன்று கோடிக்கு ஒரு அணி ஏலத்தில் பெற்றிருக்கின்ற போது, அதே இந்தியாவிலே இடம்பெறப் போகின்ற உலகக்கிண்ண போட்டிகளுக்கான அணியில் லியம் லிவிங்ஸ்டன் இடம்பெறவில்லை என்பது ஞாபகப்படுத்தத்தக்கது.